அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ரொம்ப அற்புதமான நாளாக வருது. புரட்டாசி மாத பௌர்ணமி திதி அப்படிங்கிறது அன்றைய தினத்தில் வருது. ரொம்ப அற்புதமான நாள். மறக்காமல் அந்த தினத்தில் விரதம் இருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. அன்று ரொம்ப சிறப்பான நாள்னு சொல்வதற்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நடராஜருக்கு வருடத்தில் ஒரு சில நாட்கள் தான் அபிஷேகம் நடைபெறும். அந்த வகையிலே நடராஜர் அபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் அப்படின்னா அந்த நாளை குறிப்பிட்டு நம்ம சொல்லலாம். அதே போல் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி இருபத்தி ஒரு மணி துளிகளுக்கு ஆரம்பித்துவிடும். அடுத்த நாள் பதினெட்டாம் தேதி காலை ஒன்பது மணி பத்து மணி துளிகள் வரையிலும் அந்த பௌர்ணமி திதியானது நீடித்திருக்கிறது. அப்போ கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தை நீங்கள் குறிப்பில் எடுத்துக்கொண்டு அந்த நேரத்தில் கிரிவலம் வர்றது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கி தரும். அம்பிகை வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற தினம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பௌர்ணமி திதியை சொல்லுவாங்க. சந்திர ஆதிக்கம் அதிகம் பெற்ற நாளில் அம்பிகை வழிபடுவது சிறப்பு அப்படின்னு சொல்லப்படும். அப்போ அருகாமையில் உள்ள ஆலயங்கள், அம்பிகை ஆலயம் எதுவாயினும் சரி, அங்கு நேராக சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது பூரண பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இதில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறந்தது. குலதெய்வம் வந்துட்டு பெண் தெய்வமாக இருக்கிற பட்சத்தில் இன்னும் சிறப்பானது அப்படின்னே சொல்லலாம். மாவிளக்கு போட்டு நீங்கள் ஆலயத்துக்கு நேராக போய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறீர்கள் அப்படிங்கும் போது குலதெய்வத்தினுடைய பூரணமான அருளை உங்களால் பெற முடியும். குற்றம் குறை எதுவாயிருந்தும் அது நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்களை குலதெய்வம் ஏற்று ஏற்படுத்தி தருவார்கள் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சித்தர்கள் வழிபாடு செய்வதற்கு அனைத்து நாள்களும் உகந்தது அப்படின்னாலும் இந்த பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப அற்புதமானது. இந்த திதியில சித்தர் வழிபாடு செஞ்சு அந்த ஆலயங்களிலே அமர்ந்து தியானிப்பது அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. தியானம் சித்திக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மற்ற நாட்களில் நம்ம செய்கின்ற தியானத்தினால் எதையும் உணர முடியவில்லை என்றால் இந்த குறிப்பிட்ட திதியிலே, பௌர்ணமி திதியிலே நாம் வந்து தியானிக்க முயற்சி செய்கிறோம்னா கைகூடி வரும். அதே போல் சத்யநாராயணர் பூஜை செய்வதற்கு ரொம்ப ஏற்ற தினமும் இந்த திதியை வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. குத்துவிளக்கு பூஜை வந்து நம்ம நடத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதை நடத்துவதற்கு ஏற்ற திதி அப்படின்னா பௌர்ணமி திதி. இந்த திதியில நம்ம குத்துவிளக்கு பூஜை, அதாவது மகாலட்சுமியாக நினைத்து நாம் வழிபாடு செய்கின்றோம் அப்படிங்கும் போது அந்த பூஜைக்கு பலன்கள் அதிகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் தான தர்மங்கள் இந்த பௌர்ணமி திதியில செய்யறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ ஆலயத்திற்கு போகிறோம், அருகாமையில் உள்ள அம்பிகை ஆலயத்திற்கு போகிறோன்னா வயதில் முதிர்ந்த அல்லது உண்மையாகவே இயலாத நபர்களுக்கு ஓரிரு நபர்களுக்கு நம்மால் முடிந்தால் தானம் செய்யலாம். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த புண்ணிய பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம்.
சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். பதினாறாவது திதி அப்படின்னு சொல்லக்கூடியது. நினைத்ததை பெற்றுக்கொள்வதற்கான நேரம் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்களால் அருளப்பட்டது. அது இந்த பௌர்ணமி திதியில் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி பௌர்ணமி திதி ஒன்பது மணி பத்து மணி துளிகளுக்கு நிறைவு பெறும். அதனால் அதிலிருந்து தான் நம்ம அடிப்படையில் கணக்கு வச்சுக்கணும். அப்படி பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி பத்து நிமிடங்களிலிருந்து காலை பத்து மணி பத்து நிமிடங்கள் வரையிலும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மணி நேரத்தை தான் நம்ம சோடசக்கலை நேரம் அப்படின்ட்டு குறிப்பிடுறாங்க. அந்த நேரத்தில் விளக்கேற்றி திருமூர்த்தி பகவானை மனதார வேண்டிக் கொண்டு நமக்கு என்ன வேண்டுமோ, சத்தியத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டுதல் பிறரை பாதிக்காமல் இருக்க வேண்டும். அந்த வேண்டுதலை மனதிலே நிறுத்தி வழிபாடு செய்யும் பொழுது இறை அருளால், அந்த திருமூர்த்தி பகவானுடைய அருளால் நீங்கள் கேட்டவை கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் நிலைநிறுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமான நாள், தவற விட்டுறாதீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.